Sir packing வேலை இருக்கா, helper வேலை இருக்கா சார், checking வேலை இருக்கா சார், வேலை இருந்தால் சொல்லுங்கள் சார், தங்குற வசதியோடு சொல்லுங்கள் சார், என்ன ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், வேலை இருக்குது சார், இல்லை சார், எது சார் நம்புறது, இப்படி நிறைய குழப்பங்களோட வேலை எடுக்கிறீங்களா? இதை பாருங்கள், சூப்பரான ஒரு கம்பெனி திருப்பூரில் இயங்கி வரும் பிரபல முன்னணி பனியன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய ஆண்கள் பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே அழகாக அங்கே தங்கிக்கலாம், சேஃப்டியாக இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி ஹாஸ்டல் வசதி கொடுத்துருக்காங்க. helper, checking, packing இந்த வேலைக்கெல்லாம் நீங்கள் ஆட்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. சார் நான் என்ன படிச்சிருக்கணும் சார், நான் சரியாக படிக்கலையே சார். ஒன்றும் கவலைப்படாதீங்க. 10லேருந்து டிகிரிக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் படிச்சிருக்கலாம். முன்னணம் வேணுமா வேண்டாமா, எங்கேருந்து வரீங்க, எப்படி ஏது, எல்லா தகவல்களும் கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 9629647444. தமிழில் சொல்கிறேன், 9629647444. இன்னொரு நம்பர் இருக்குது, 7845720050. அதை தமிழில் சொல்கிறேன், 7845720050. மூன்றாவது ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. 7845740050. தமிழில் சொல்கிறேன், 7845740050. இந்த மூணு நம்பரும் ஏன் கொடுத்துருக்கோன்னா, நீங்கள் கால் பண்ணும்போது அவங்க பிஸியாக இருந்தாங்கன்னா அடுத்தது நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் கால் பண்ணும்போது தயவு செய்து பகல் நேரத்தில் ஆஃபீஸ் டைமில் கால் பண்ணுங்கள். டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காலை 9 மணி முதல் இரவு 9 மணிக்குள் ஃபோன் செய்யவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் கால் பண்ணுங்கள். அன் டைமில் கூப்பிட்டு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கிற தகுதியுள்ள நபராக இருந்தால் நிச்சயமாக இந்த வேலை கிடைக்கும். ஃபோன் நம்பரை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். மறந்துடாதீங்க, திருப்பூரில் இவங்க பிரபல முன்னணி பனியன் கம்பெனி, நல்லா பார்த்துக்குவாங்க. தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது, தளராத நெஞ்சத்தோடு ஒர்க் பண்ணும்போது, கடும் உழைப்பை நீங்கள் கொடுக்கும்போது, அடிக்கடி லீவ் எடுக்காமல் உண்மையாக இருக்கும் பொழுது ப்ரொமோஷன்ஸ் இருக்குது, ஊக்கச்சலுகை, என்னென்ன வசதிகள் எல்லாமே அவங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அவங்க பண்ணி கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, நல்ல சம்பளம் கொடுத்துருவாங்க. சரிங்களா? படிப்பு வெறும் 10th டிகிரிக்குள்ளே ஏதாவது இருக்கணும். சரிங்களா? உங்களை போன்ற நபர்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தகவல் இருக்குது, என்னென்ன business இருக்குது, வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வரப்போகுது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக வரணும், இலவசமாக வரணும், தினமும் வரணும்னா, தங்கு தடையில்லாமல் வரணும்னா நம்ம சேனலை என்ன பண்ணணும்? கரெக்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.